உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் வாஸ்து சாம்ராட் புலவர் நவமணி சண்முகவேல் பேசுகிறேன். இன்றைய காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், கட்டடத்தை திருப்பலாமா இப்படி பலர் கேட்கிறார்கள். ஒரு கட்டடம் ஆரம்பத்தில் நிலத்தில் வரைபடம் வரைகிறோம். அந்த வரைபடத்திற்கு ஏற்ப நிலத்தில் நாம் பணிகளை, கட்டடப் பணிகளை தொடங்குகிறோம். அப்படி அந்த கட்டடப் பணிகளை தொடங்குகின்ற பொழுது வடக்கு, கிழக்கு, தெற்கு அல்லது மேற்கு ஏதோ ஒரு பகுதியில் தலைவாயில் வைக்கிறீர்கள். ஆனால் நம்மளுடைய பழைய கொத்தனார்கள், பழைய மேஸ்திரிகள், இன்னும் பழைய நண்பர்களிடம் எந்த திசையில் தலைவாயில் வைத்தாலும் கட்டடத்தை சற்று ஈசானிய பாகத்தில் திருப்ப வேண்டும் என்ற ஒரு மனநிலையும் ஒரு விதியையும் எழுதாத விதியும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் வாஸ்துக்கலையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். உதாரணமாக, வடக்கே தலைவாயில் வைத்து நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்கும் முன் நிலத்திலே வரைவீர்கள். அது மார்க் செய்தல் என்று பெயர். அப்படி செய்கின்ற பொழுது சரியாக அந்த கட்டடம் வடக்கு பார்த்து இருக்கிற மாதிரி தான் நிலத்திலே மார்க் செய்ய வேண்டும், கட்டடத்தை எழுப்ப வேண்டும். அப்படி சரியாக வடக்கு பார்த்து அமைந்து விட்டால் கிழக்கு பாகம் சரியாக கிழக்கு இருக்கும், தெற்கு பாகம் சரியாக தெற்கு இருக்கும், மேற்கு பாகம் சரியாக மேற்கு இருக்கும். ஆனால் நிலமோ வடகிழக்கு சாய்ந்தோ அல்லது தென்கிழக்கு சாய்ந்தோ அல்லது தென்கிழக்கு மேற்கு சாய்ந்தோ வடமேற்கு சாய்ந்தோ இருந்தால் நீங்கள் நேராக கட்டடத்தை திருப்பக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கும். ஏனென்றால் ஒரு 60க்கு 40 நிலம் வாங்குகிறீர்கள் என்றால் நீங்கள் கட்டடத்தை அதில் கூட திருப்புவது கடினம்.
ஒரு 10 சென்ட் வாங்குகின்ற பொழுது அல்லது தோட்டத்தில் நீங்கள் நிலம் வாங்குகின்ற பொழுது நிலமே வடகிழக்கோ அல்லது கோண திசையை பார்த்திருந்தால் ஒரு நல்ல பொறியாளர், ஒரு நல்ல வாஸ்து கலைஞன் வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு சரியாக இருக்கும்படி அந்த கட்டடத்தை அமைத்து வீடு கட்டுவான். எந்த காரணத்தை கொண்டும் கட்டடத்தை வடகிழக்கே திருப்பக்கூடாது. அதை விட மிகப்பெரிய கொடுமை என்னென்றால் 15 டிகிரி 25 டிகிரி வரைக்கும் திருப்பி விடுகிறார்கள் நமது கொத்தனார் நண்பர்கள். அவர்களுக்கு சொல்லுங்கள், அப்படி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் கிழக்கு பாகம் மாறும், தெற்கு பாகம் மாறும், மேற்கு பாகம் மாறும். அது மட்டும் இல்ல, அந்த 9 பாகங்கள் போடுவதும் மாற்றங்கள் இருக்கும். அதனால் என்ன திசையோ அந்த திசையில் நீங்கள் கட்டடத்தை தொடங்குங்கள். தலைவாயில் பிரச்சனை இல்லை, தலைவாயில் தெற்க வச்சுக்குங்க, மேற்க வச்சுக்குங்க, கிழக்க வச்சுக்குங்க. ஆனால் கட்டடம் சரியாக அந்த மையப்புள்ளியில் இருந்தால் கிழக்கும் சரியாக இருக்கும், தெற்கும் மேற்கும் சரியாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையும் நலமாகவும் வளமாகவும் இருக்கும். எனவே கட்டடத்தை திருப்ப வேண்டாம் என்று உங்களை அன்புடன் வேண்டுகிறேன். இந்த கருத்தை பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.